Thalaivar Rajinikanth அவர்களுடைய பவர் என்ன அப்படிங்கிறத விளக்கும் விதமாக நக்கீரன் கோபால் வந்து பிளாக் ஷீப் யூடியூப் சேனலுக்கு ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்திருந்தாரு. அந்த இன்டர்வியூவில் வந்து நக்கீரன் கோபால் Rajini ரசிகன் அப்படிங்கிற பத்திரிகை பற்றி பேசியிருந்தார். Rajini ரசிகன் அப்படின்னு ஒரு புக் ஒன்று வெளியாகிட்டு இருந்தது, உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த Rajini ரசிகன் பத்திரிகையை வந்து முதல்ல நடத்திட்டு இருந்தது ஒரு தனிநபர் தான் நடத்திட்டு இருந்தார். அதன் பிறகு அவர்கிட்ட நக்கீரன் குரூப் வந்து அதை வாங்கியிருக்காங்க. அதை வாங்கி தலைவரோட அந்த எக்ஸ்க்ளூசிவான ஸ்டில்ஸ் எல்லாம் போட்டு இவங்க வந்து பயங்கரமாக தலைவரோட ரசிகர்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை அந்த புக்கில் கொடுத்ததுனால தலைவரோட ரசிகர்கள் எல்லாருமே அந்த புக்கை வாங்க ஆரம்பித்தாங்க. அந்த காலகட்டத்திலேயே அந்த புக்கு வந்து ஒரு புக்கு நாற்பது ரூபா வரையும் அதிகபட்சமாக சேல் பண்ணியிருக்காங்க. அப்போல்லாம் ரெண்டு ரூபா மூணு ரூபா அஞ்சு ரூபானாலே பெரிய விஷயம். அதுவும் தலைவரோட ஏதாவது ஸ்பெஷலாக எக்ஸ்க்ளூசிவ் ஸ்டில்ஸ் எல்லாம் வருது அப்படின்னா அந்த புக்குக்கு வந்து விலையேற்றி அந்தளவுக்கு அவங்க வந்து பயங்கரமாக விற்பனை பண்ணியிருக்காங்க. ஏகப்பட்ட பிரதிகள் அச்சடிப்போம், அது கணக்கே இல்லை அப்படின்னு நக்கீரன் கோபால் சொல்லியிருந்தார். இது எல்லாத்துக்கும் மேலே நக்கீரனை பிரபலப்படுத்த இவங்க என்னென்னமோ விஷயங்கள் அதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இந்த புக்கு வெளியிட்ட பிறகு Rajini ரசிகன் குரூப் தான் இந்த நக்கீரன் புத்தகத்தை வெளியிடுறாங்கன்னு சொல்லி அது வந்து பிரபலமாயிருக்கு. நக்கீரன் Rajini ரசிகன் புத்தகத்தை இவங்க வெளியிட ஆரம்பித்த பிறகு தான் நக்கீரனே ஃபேமஸ் ஆச்சு அப்படிங்கிறத நக்கீரன் கோபாலே சொல்லியிருக்காரு. இதுதான் தலைவர் Rajinikanth அவர்கள் மற்றும் அவருடைய ரசிகர்களின் பவர்.
நக்கீரனுக்கு வந்து நிறைய நாங்கள் பண்ணியிருக்கோம். ஆனால் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கு ஒரு காரணமாக இருந்தது Rajini. ஏன்னா Rajini ரசிகன் இந்த குரூப்ல இருந்து நக்கீரன் வருது அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தது.